ஜெய் ஹிந்த் நண்பர்களே! பக்ராமின் குளிர்ந்த காற்றில் எதிரொலிக்கும் ஒலிகள் மீது உலகம் முழுவதும் மீண்டும் ஒருமுறை கவனம் திரும்பியிருந்த அந்த நேரத்தில், டெல்லியில் ஒரு மூடிய அறையில் நடந்தது சாதாரண தீர்மானம் அல்ல. அங்கே எடுக்கப்பட்ட ஒரு முடிவு ஆசியாவின் அரசியல் வரலாறையே மாற்றியதுடன் உலகத்தின் அதிகார சமநிலையையும் அசைத்தது. அமெரிக்கா நினைத்தது, நாம் இந்தியாவை பக்ராமில் இருந்து வெளியேற்றிவிட்டோம் என்று. ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, இந்தியாவின் இராஜதந்திரம் இப்போது ஒரு புதிய உயரத்தை எட்டியிருந்தது. இப்போது அது பக்ராம் மட்டுமல்ல, உலகின் எந்த மூலையிலும் அமெரிக்கக் கொடி பறந்தாலும் அங்கே இந்தியாவின் மூலோபாயத்தின் ஒலி கேட்கும் நிலைக்கு வந்துவிட்டது. பக்ராமின் மௌனமான வானில் குளிர்ந்த இரவுக் காற்று அமெரிக்கக் கொடியின் பழைய கம்பத்துடன் மோதும் போது எழும் ஒலி அமெரிக்காவின் மங்கிய புகழை நினைவூட்டிய ஒலி அது. ஆனால் அதே சமயம் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரத்தில் டெல்லியின் ஒரு அமைதியான அறையில் இந்தியாவின் மூலோபாய ஆலோசகர்கள் உலக வரைபடத்தின் மீது விரல்கள் செலுத்திக் கொண்டிருந்தனர். அந்த வரைபடத்தில் ஈரானியின் சபஹார் துறைமுகத்தின் அருகே இந்தியாவின் எதிர்காலம் அலைகளுடன் பேசிக் கொண்டிருந்தது. சிலர் சொன்னார்கள், வரலாறு என்றால் அது தைரியமாக வாய்ப்பை காண்பவர்களுக்கு சொந்தமானது. இந்த முறை அந்த வாய்ப்பை இந்தியா சரியாக பயன்படுத்தியது. அமெரிக்கா அதன் இரகசிய தாழ்வாரங்களில் இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் திட்டங்களை வகுத்துக் கொண்டிருந்த நேரத்தில், இந்தியா அமைதியாக அதன் நம்பகமான பங்காளியான ரஷ்யாவுடன் ஒரு புதிய இணைப்பை உருவாக்கியிருந்தது. ரஷ்யா வெறும் ஆதரவு அளித்ததல்ல, இந்தியாவின் மௌனத்துக்கு வலிமை தந்தது. அந்த மௌனத்தின் பின் இருந்தது திட்டமிட்ட உத்தி. ஆப்கானிஸ்தானில் உள்ள பக்ராம் விமான தளம் இந்தியாவுக்கு ஒரு இராணுவ நிலையம் மட்டுமல்ல, அது தொழில்நுட்ப திறமை, இராணுவ வல்லமை மற்றும் அரசியல் நிலைத்தன்மையின் அடையாளமாக மாறியிருந்தது. ஆனால் அமெரிக்கா இதை ஏற்கவில்லை. ஏனெனில் பல தசாப்தங்களாக ஆசியாவில் தீர்மானம் எடுப்பது தாங்களே என நம்பி வந்தது. ஆனால் இப்போது சூழல் மாறிவிட்டது. இந்தியாவை ஒருபோதும் மௌனமாக இருக்கச் செய்ய முடியாது என்பதை உலகம் உணர்ந்தது. பக்ராமில் இந்தியா தனது நிலையை வலுப்படுத்திக் கொண்டிருந்தபோது, ஈரானின் சபஹாரில் இந்தியா எடுத்த ஒரு நுட்பமான நடவடிக்கை அமெரிக்காவின் முழு மூலோபாயத்தை தலைகீழாக மாற்றியது. அந்த ஒரு நடவடிக்கை வாஷிங்டனின் அதிகார மையங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சில மணி நேரங்களில் சபஹாரில் இந்தியாவின் நடவடிக்கைகள் வேகமெடுத்து வருகின்றன என்ற தகவல்கள் வெளிவந்தன.
அமெரிக்க ஜனாதிபதியின் மேசையில் உள்ள ஆவணங்களில் ஒரு பெயர் மட்டுமே மீண்டும் மீண்டும் தோன்றியது: சபஹார். ஆனால் வெள்ளை மாளிகை அதை புரிந்து கொள்ளும் வரை இந்தியா வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதிவிட்டது. இந்தியா சபஹாரில் கட்டுப்பாட்டை நிறுவியது மட்டுமல்ல, அதை மத்திய ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் கிழக்கு ஆசியாவை இணைக்கும் ஒரு உலகளாவிய இணைப்பாக மாற்றியது. அது ஒரு துறைமுகம் அல்ல, அது ஒரு அறிக்கை. இந்தியா இனி வெறும் பார்வையாளர் அல்ல, உலக சக்தி சமன்பாட்டில் ஒரு தீர்மான குரல் என்று வெளிப்படையாக கூறிய அறிவிப்பு அது. அமெரிக்காவுக்கு இது கடினமாகப்பட்டது. ஏனெனில் அவர்கள் நினைத்தது, பக்ராமை பிடுங்கி பழைய நிலையை மீட்போம். ஆனால் அவர்கள் அறியாதது என்னவென்றால், பக்ராமில் இந்தியா ஏற்கனவே தனது பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கி முடித்திருந்தது. அங்கிருந்த இந்திய பொறியாளர்கள், ரேடார் நிபுணர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அந்த தளத்தை இந்திய இராணுவ வலையமைப்பில் சேர்த்துவிட்டனர். இரவின் இருளில் இந்தியாவின் கண்காணிப்பு ட்ரோன்கள் பக்ராம் வானில் பறந்தபோது அவற்றின் ஒலி அமெரிக்க செயற்கைக்கோள்களிலும் கேட்கப்பட்டது. ஆனால் அமெரிக்கா இப்போது ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏனெனில் சர்வதேச அரங்கில் இந்தியாவின் செல்வாக்கு மிகுந்தது. எந்த நாடும் இந்தியாவுக்கு எதிராக வெளிப்படையாக நின்று பேசத் தயங்கியது. இதே நேரத்தில் சபஹாரில் இந்திய கடற்படை கப்பல்கள் நின்று ஒவ்வொரு வருகை போகை கப்பலையும் கண்காணித்தன. அந்த நொடியில் அமெரிக்கா உணர்ந்தது, ஆசியாவில் இனி ஒரே முடிவெடுப்பவர் நாங்களல்ல. இந்தியாவின் கைத்திறன், நிதானம், மூலோபாய புரிதல் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் மிகப்பெரிய அடையாளமாக சபஹார் மாறியது. அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை அறிவிக்கும்போது கூட இந்தியா ஈரான், ரஷ்யா மற்றும் ஆப்கானிஸ்தானுடன் சேர்ந்து ஒரு புதிய பொருளாதார வழித்தடத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தது. அந்த வழி சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்துக்கு நேரடி சவால். அது ஒரு ஆபரேஷன் அல்ல, அது ஒரு அறிவிப்பு. அமெரிக்க மூலோபாய ஆலோசகர்கள் மீண்டும் கூட்டம் கூடியனர். வெள்ளை மாளிகையின் சுவர்களில் தொங்கிய பழைய போர் புகைப்படங்கள் மங்கலாகிப் போனது போல தோன்றின. ட்ரம்பின் முகத்தில் பதற்றம் திரும்பி வந்தது. ஆனால் இப்போது நிலைமை அவர்களின் கையில் இல்லை. இந்தியா சபஹார், பக்ராம் இரண்டிலும் தனது கட்டுப்பாட்டை உறுதியாக வைத்திருந்தது. மேலும் ரஷ்யா, ஈரான் ஆகிய இரு நாடுகளுடன் இணைந்து அமெரிக்காவுக்கான அனைத்து வழிகளையும் முடக்கியது. இது ஒரு போருக்கு இணையான இராஜதந்திர வெற்றி. அமெரிக்கா ஆயுதத்தில் நம்பிக்கை வைத்தது. இந்தியா அறிவு, நேரம் மற்றும் உத்தியில் நம்பிக்கை வைத்தது. அதுவே வித்தியாசம். டெல்லியில் அமெரிக்காவின் புதிய பொருளாதாரத் தடைகள் பற்றிய செய்தி வந்தபோது வெளியுறவு அமைச்சகத்தில் ஒரு ஆழமான அமைதி நிலவியது. ஆனால் அது பயத்தின் அமைதி அல்ல.
தயாரிப்பின் அமைதி. அமெரிக்கா இப்போது வார்த்தைகளின் போரில் மட்டுமே இருக்கிறது என்பதை இந்தியா நன்கு அறிந்திருந்தது. இந்தியாவின் இராஜதந்திரம் இப்போது எந்த அச்சுறுத்தலையும் அசைக்க முடியாத அளவுக்கு வலிமையானது. ஏனெனில் இந்தியா இப்போது யாரையும் சார்ந்திருக்கவில்லை. தனது எரிசக்தி, வர்த்தகம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் அனைத்தையும் தானே நிர்மாணித்திருக்கிறது. சபஹார் கடற்கரையில் இந்திய மூவர்ணக் கொடி பறந்தபோது ஈரானியின் மக்களும் பெருமிதத்துடன் பார்த்தனர். அது ஒரே நேரத்தில் உணர்ச்சியும் அறிவும் கலந்து எழுந்த தருணம். ஒரு காலத்தில் அமெரிக்கா தனது திட்டத்தின் மையமாக நினைத்த அந்த துறைமுகம் இப்போது இந்தியாவின் வெற்றியின் சின்னமாக மாறியது. பக்ராமில் அமெரிக்காவை தந்திரத்தால் பிணைத்தபடி சபஹாரில் வெற்றி பெற்றது இந்தியாவின் புத்திசாலித்தனமான விளையாட்டு. இது வருங்காலங்களில் கற்பிக்கப்படும் ஒரு பாடம். துப்பாக்கி சுடாமலும் அச்சுறுத்தாமலும் உலகக் கொள்கையை மாற்றிய நாடு என. இந்த செய்தி மாஸ்கோவிற்கு சென்றதும் ரஷ்ய பாதுகாப்பு நிபுணர்கள் கூறினர், இது 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய இராஜதந்திர நடவடிக்கை. சீனாவும் உணர்ந்தது, இந்தியாவை இனி அழுத்த முடியாது. அதனால் சீனா அமெரிக்காவிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டு இந்தியாவுடன் பொருளாதார ஒப்பந்தங்களை மீண்டும் தொடங்க முயன்றது. ஆனால் இந்தியா இப்போது தனது முடிவுகளை தானே எடுக்கிறது. பக்ராமில் அமெரிக்க கொடி காணாமல் போய் அதனிடத்தில் இந்திய ரேடார், ட்ரோன், செயற்கைக்கோள் வலை அமைப்பு தோன்றியது. ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் வெளிப்படையாகச் சொன்னது, இந்தியா எங்கள் நம்பகமான கூட்டாளி. இந்திய அதிகாரிகள் பக்ராம் ஓடுபாதையில் நின்று மூவர்ணம் ஏற்றிய அந்த நொடியில் அது வெறும் கொடியேற்றம் அல்ல, அது வரலாற்றின் பக்கத்தில் பொறிக்கப்பட்ட வெற்றி. அமெரிக்காவுக்கான தோல்வி ஒரு இராணுவ தோல்வி அல்ல, அது அதன் ஆணவத்தின் வீழ்ச்சி. இந்தியாவுக்கான வெற்றி வெறும் மூலோபாய வெற்றி அல்ல, அது சிந்தனையின் வெற்றி. உண்மையான வலிமை ஆயுதங்களில் இல்லை, அறிவிலும் நேரத்திலும் உள்ளது என்பதை இந்தியா நிரூபித்தது. வாஷிங்டனில் அமர்ந்திருந்த ட்ரம்ப் இன்னும் புரிந்து கொள்ள முயற்சித்தார். இந்தியா இதை எப்படி செய்தது? ஆனால் பதில் எளிதானதல்ல. இது ஒரு நாள் அல்லது ஒரு மாத திட்டம் அல்ல, இது பல வருடங்களாக உருவான ஒரு ரகசிய உத்தி. அந்த இரவுகளில் இந்திய அதிகாரிகள் வரைந்த வரைபடங்கள் இன்று நிஜமாகிவிட்டன. சபஹாரின் அலைகளில் இப்போது இந்தியாவின் சக்தியின் ஒலி கேட்கிறது. பக்ராமின் வானில் ட்ரோன்களின் கர்ஜனை கேட்கிறது. அமெரிக்காவின் அமைதியான தாழ்வாரங்களில் தோல்வியின் மௌனம் முழங்குகிறது. இந்தியா வென்றது சபஹாரிலும் பக்ராமிலும் மட்டுமல்ல, உலகத்தின் நம்பிக்கையிலும். அது உலகிற்கு கற்றுக் கொடுத்தது, சக்தி என்றால் ஆயுதம் அல்ல, சரியான நேரத்தில் சரியான முடிவு. ஆசியாவின் புதிய காலம் தொடங்கியுள்ளது. அதன் திசை இப்போது இந்தியாவின் கைகளில் உள்ளது.
வாஷிங்டனின் இரவுகள் இன்னும் பதட்டத்தில் இருக்கலாம். ஆனால் டெல்லியின் காலை நம்பிக்கையுடன் உதயமாகிறது. இந்த கதை முடிவல்ல, இது புதிய தொடக்கத்தின் சிக்னல். இனி ஆசியாவை மட்டுமல்ல, உலகத்தையே வழிநடத்தப் போவது இந்தியா. வரலாற்றை மாற்றியதல்ல, அதற்கு ஒரு புதிய அர்த்தத்தை அளித்தது இந்தியா. இனி வரலாறு மீண்டும் எழுதப்படும். இந்திய மொழியில், இந்திய குரலில், இந்திய பார்வையில். ஜெய் ஹிந்த்.